கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நேற்றைய தினம் உளுந்தூர்பேட்டை நடந்த நிகழ்ச்சியில திமுக கொடுத்து கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா அதிமுகவை அழிக்க கருணாநிதி நினைத்தாரு, இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நினைச்சாரு, இவங்கெல்லாம் இவங்களுடைய கனவுலெல்லாம் மண்ணள்ளி போட்டதுதான் அதிமுக, அதிமுக தான் 2026 வந்து வெற்றி பெறும், உங்களுடைய கனவு வந்து பலிக்காதுன்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளை திமுக நோக்கி வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கிடையாது. சிதறி கிடக்கக்கூடிய சிதறு தேங்காயில் ஒரு சிதறு தேங்காய் தான் அதிமுகவின் ஒரு பிரிவு எடப்பாடி பிரிவு. அதுக்கு அவர் தலைவர். ஒன்றுபட்ட அம்மா இருந்த எம்ஜிஆர் இருந்த அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் கிடையாது. பீஸ் பீஸா போச்சு ஏடிஎம்கே, சின்னாவனமாய் கிடக்கு. சிதறு தேங்காய் அதிமுக, அதில் சிதறு தேங்காயில் ஒரு தேங்காய் தான் எடப்பாடி. அதனால அதிமுக என்கின்ற மிகப்பெரிய இயக்கத்தை அழிக்க வந்திருக்கக்கூடியது கலைஞர் குடும்பம் இல்லை, எடப்பாடி தான் இன்றைக்கு அதிமுகவை அழித்து கொண்டிருக்கிறார். அதிமுக என்கின்ற மிகப்பெரிய தேங்காயை சிதறு தேங்காயை உடைச்சது எடப்பாடி தான், இல்லைன்னு சொல்லுங்க. புரட்சி தலைவர் புரட்சி தலைவியை மானசீகமாக ஏற்றுக்கொண்ட நடுநிலையாளரை கேட்கிறேன், இன்னைக்கு அதிமுக உடைக்கிறதுக்கு ஸ்டாலின் முயற்சி பண்ணியிருக்காரா? என்ன முயற்சி பண்ணிருக்காரு எடப்பாடி ஆதாரபூர்வமா சொல்லுங்க. ஓபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கி வெளியேற்றினது ஸ்டாலினா எடப்பாடியா? டிடி தினகரனை கட்சியை விட்டு அப்புறப்படுத்தினது ஸ்டாலினா எடப்பாடியா? சின்னம்மா சசிகலாவை கட்சியிலே சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது எடப்பாடியா ஸ்டாலினா? யாரால் நீங்க கட்சி சிறு தேங்காய் சொல்லுங்க. அதனால ஏதோ பேசுறாரு. பாஜகவுடைய கொத்தடிமை, பாஜகவுடைய கொத்தடிமையா மாறிட்டார். தான் மகன், ஒரே மகன், செல்லமா பெத்த மகன், செல்லமா வளர்த்துக்கிட்டு இருக்கிற மகனை காப்பாத்துறதுக்காக மிகப்பெரிய இயக்கம் எம்ஜிஆருடைய ரத்தத்தால் வியர்வையால் சிந்திய பணத்தால் உருவாக்கப்பட்ட மாபெரும் ஏழை எளிய மக்களுடைய ஜீவசக்தி உள்ள இயக்கம் அதிமுக. அந்த இயக்கத்தை குரங்கு கையில் கொடுத்த பூமாலையாக இன்றைக்கு எடப்பாடி கையில சிக்கி சின்னாபின்னமாகி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ போய் அதான் பலமுறை சொல்லிட்டேன், பாஜக அதிமுகவை அழிக்குதா, எடப்பாடி அதிமுகவை அழிக்கிறியா?
ஸ்டாலின் அழிக்கிறாரா? யோசிச்சு பாருங்க. எம்ஜிஆருடைய வரலாறு, அம்மாவுடைய வரலாறு, கலைஞருடைய வரலாறுலாம் எடப்பாடிக்கு தெரியுமா? ஒரே வரலாறு, சின்னம்மா குடும்பத்துக்கு கப்பம் கட்டி அங்க காலில் விழுந்து ஊர்ந்து போய் முதலமைச்சர் ஆயிருக்கீங்க. வேற என்ன நாட்டுல பெரிய, இந்த நாட்டுக்கு எடப்பாடி ஒரு தலைவர்னு சொல்றதுக்கு என்ன இந்த நாட்டுக்கு நீங்க பண்ணிருக்கீங்க? இந்த நாட்டுக்கு பெரிய அர்ப்பணம் என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்கிற எடப்பாடியை. எடப்பாடி அடுத்து முதலமைச்சர் சொல்ற அளவுக்கு இந்த நாட்டுல என்ன பெரிய போராளியா நீங்க? தியாகியா? சுதந்திர போராட்ட தியாகியா? இல்ல அதிமுகவில் கட்சியிலேயாவது பெரிய தியாகம் பண்ணீங்களா? சமூக நீதி போராளியா? ஆதிக்க இந்திய விருத்த போராளியா? நீங்க யார்? Who is edappadi அப்படின்ற கேள்விக்கு எடப்பாடி ஒரு டென்டர் பார்ட்டி, ஊர்ந்து தவழ்ந்து சென்ற பார்ட்டி. இதை தவிர உனக்கு வரலாறு என்ன இருக்குன்னு சொல்லு. ஒவ்வொரு தலைவனுக்கு ஒரு வரலாறு இருக்கு. தமிழ்நாட்டில் கூடிய தலைவனுக்கு அப்புறம் தியாக தழும்பேறியவர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு கட்சியின் தலைவர். சண்முகம் மார்க்சிஸ்டா இருக்கட்டும், முத்தரசனா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், காங்கிரஸ்ல செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், யார் எந்த தலைவர் எடுத்துக்க, வைகோடைய தியாகத்துக்கெல்லாம் கால் ரோமத்துக்கு உருவியா? நம்முடைய தளபதி ஸ்டாலின் உச்சகட்டம். தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே நெருக்கடிநிலை என்ற நெருப்பாற்றில் நீந்தியவர், நெருப்பாற்றில் நீந்தினவர், நெருப்பாட்டிலே தூக்கி போட்டாங்க, நெருப்பு குளத்துக்குள்ளே தூக்கி போட்டு அதுல நீந்தி வந்தவர் தான் தளபதி ஸ்டாலின். இப்படி ஒரு வரலாறு உனக்கு இருக்கா? விலைவாசி போராட்டத்தை எதுக்கு எங்கேயா போயிருக்கியா? ஜெயிலுக்கு நீ போயிருக்க, எப்ப போயிருக்க? இரட்டை கொலை வழக்குல போயிருக்க. நீ அரசியல்வாதியா ஏவாரியா நாட்டுக்கு சொல்லு. அதனால அதிமுகவில் நீ வந்து இன்னைக்கு அழிக்க வந்திருக்க. பாஜக அதிமுக ஒழிக்க வந்திருக்கு, நீ அழிக்க வந்திருக்க. அழிப்புக்கு ஒழிப்புக்கு என்ன வித்தியாசம்? 2026 தேர்தலில் எடப்பாடி மூலியமாக ஒழிச்சிடணும் அதிமுகவை, அவன் நோக்கம். நீ நான் தான் கடைசி அதிமுக பொதுச்செயலாளர் பேரு, அதோட அழிச்சிடணும். அதிமுகவுக்கு முடிவுரை எழுத வந்தால்தான் எடப்பாடி இல்லையா? அதான் கேட்டேன், எம்ஜிஆர் அவர்கள் மிக பெரும் தலைவர். அவரை பார்க்கறதுக்கு மதுரைக்கு வர்றாருன்னா 48 மணி நேரத்துக்கு முன்னாடி காத்திருப்பான் பொதுமக்கள். அவ்வளவு பெரிய வசீகரமான தலைவர். ஆனா அவரு எஸ்டிஎஸ் அவர்கள் அவரோட கருத்து வேறுபாடுபட்டு வீட்டில் இருக்காரு. அவரை தேடி சென்று மக்கள் தலைவர், மக்கள் திலகம், புரட்சி தலைவர் எஸ்டிஎஸ் புடிச்சு கொண்டு வந்து கட்சியில மீண்டும் சேர்க்கிறார். எம்ஜிஆரை விட பெரிய நீ மக்கள் தலைவனா எடப்பாடியை கேட்க. எம்ஜிஆர் மாசு எவ்வளவு பெரிய மாசு, பார்க்கறதுக்கு 48 மணி நேரத்துக்கு முன்னாடி காத்து கிடப்பான் பொதுமக்கள், தாய்மார்கள். அண்ணா ஒரு முறை காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு வரும்போது எங்கேயோ காரு பழுதாயிருது. காரை பழுது பார்த்துட்டு இருக்காங்க, உட்கார்ந்துருக்காரு. காலை விடிய பொழுதாயிருது. விவசாய மக்கள் இந்த பக்கம் போனவங்க காரில் இருக்க கொடியை பார்த்துட்டு அண்ணாட்டே கேட்குறாங்க, எம்ஜிஆர் இல்லையாண்டு. என்னன்னு கேட்குறது, எம்ஜிஆர் கட்சி தானு கேட்டாங்க. அதை ஏற்றுக்கொண்ட தலைவர் அண்ணா. என் கட்சின்னு அண்ணா சொல்லலை, எம்ஜிஆர் கட்சின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டவர். அதே அண்ணா அவர்கள் காலத்தில் EVK Sampath அவர்கள் அண்ணாவுடன் முரண்பட்டு உண்ணாவிரதம் போயிருந்தார். உண்ணாவிரத சம்பத்தை நேரடியாக அண்ணா சென்று கூப்பிட்டு வந்து திருவிழா கூட்டத்தில் காணாம போன குழந்தைய கூட்டு வந்துட்டேன், என் காது கொஞ்சம் இதாயிருச்சு, தோடை கழட்டி வச்சிருக்கேன், இனிமே காது சரியான இந்த வைரக்கல் தோடை மாட்டிக்கொள்வேன்னு சொன்னார் அண்ணா. எப்பேற்பட்ட அண்ணா! தென்னாட்டு பெர்னாட்சா, இந்நாட்டு இங்கர்சால். அண்ணாவோட நீ பெரிய ஆளு, அண்ணானா யாருன்னு உனக்கு தெரியாது எடப்பாடிக்கு. அந்த அண்ணாவே இறங்கி சென்று சொல்லில் செல்வர் சம்பத்தை கட்சி உடையக்கூடாது கூட்டு வந்திருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எஸ்டிஎஸ் போய் கூட்டு வர்றார். நாவுக்கரசர் காளிமுத்து அனைவரும் அம்மாவை திட்டாத திட்டு இல்லை, அவங்க அனைவரையும் கட்சியில அரவணைச்சாங்க. அதனாலதான் அம்மான்ற பேர் வந்துச்சு அவங்களுக்கு. இன்றைக்கு திராவிட மாடல் தளபதி ஸ்டாலின் அனைத்து கட்சி தலைவர்களை அரவணைத்து போறத கூட்டணி நிக்குது. கட்சிக்குள்ள கலைஞர் காலத்துக்கு பின்னாடி துரைமுருகன் போன்ற மூத்த தலைவர்களை அரவணைத்து செல்கிறார். ஒருங்கிணைவோம் சொல்கிறார், ஒருங்கிணைத்து செல்கிறார். உனக்கு ஒருங்கிணைப்பு தன்மை இல்லை. காரணம் சுயநல மேலோங்கி நிற்கிறது. சசிகலாவால் தான் அடையாளம் காட்டப்பட்ட. நீ பாஜக அமித்ஷா காலில் நயினா நாகேந்திரனுடைய காலில் விழுந்து கிடக்கிறத விட நீ சசிகலா காலில் ஊர்ந்து தவழ்ந்து முதலமைச்சர் பதவி பெற்றாலும் திரும்ப ஊர்ந்து தவழ்ந்து வாங்கம்மா, நீங்களே கட்சியில இருங்கம்மா, என்னை ஒரு தடவை பொதுச்செயலாளர் ஆக்குங்கம்மா, உங்க காலில் விழுந்து கிடக்கிறேன், நீங்களே கட்சிக்கு தலைவராக இருங்கம்மா, ஒரே ஒரு தடவை என்னை முதலமைச்சர் ஆக்குங்கம்மா. உன்னை முதலமைச்சர் ஆக்கணும், திரும்ப ஆக்க மாட்டாங்களா? ஓபிஎஸ் உனக்கு கீழே இல்லையா, பணியாற்றலையா? முதலமைச்சரா இருந்துட்டு உனக்கு கீழே துணை முதல்வரா இல்லையா? 4 ஆண்டு காலம் உனக்கு ஆதரவு தெரிவிக்கலையா? டிடிவி உன்னை ஆதரிக்கலையா? கூவத்தூர்ல இவரெல்லாம் உனக்கு கீழே பணியாற்றலையா? ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கள். ஏன் செய்ய மாட்டேன்ற? அதிமுக அழிக்க நினைக்கிற. அண்ணா, எம்ஜிஆர், அம்மா அனைவரும் அரவணைத்து சென்றார்கள். அப்ப அதிமுகவை ஸ்டாலினா ஒழிக்க பார்க்கிறாரு. எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி அதிமுக ஜே ஜான் ரெண்டா பிரிஞ்சிச்சு. ஜானகி அம்மா அவர்கள் கலைஞரிடத்துல ஆதரவு கேட்டாங்க ஆட்சி நடத்துறதுக்கு. கலைஞர் அவர்கள் ஆதரவு கொடுக்கவில்லை. அன்னைக்கு நினைச்சிருந்தா அதிமுகவை கலைஞர் டேக் ஓவர் பண்ணிருப்பார் ஜானகி அம்மாட்ட பேசி. புரட்சி தலைவி அம்மாட்ட ஒப்படைச்ச ஜானகி அம்மா தமிழாக வாழும் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர்கிட்ட ஒப்படைச்சிருக்க மாட்டாங்களா? அன்றைக்கு இருந்த மூத்த தலைவர்களா கலைஞருக்கு வேண்டியவங்க. அவங்களாம் பின்னாடி ராகவானந்த உட்பட, மாதவன் உட்பட, காளிமுத்து உட்பட அனைவரும் திமுக சேர்ந்தாங்க. அப்பே கலைஞர் டேக் ஓவர் பண்ணிருக்க முடியும். பொதுமக்கள் மத்தியிலே திமுக உதயசூரியன் கலைஞர் முதலமைச்சர், அந்த சின்னத்துல வாக்களித்து முதலமைச்சராக கலைஞர் தேர்வு செய்யப்பட்டிருந்தா கலைஞர் காத்திருந்தார் 15 ஆண்டு காலம். இன்றைக்கு ஸ்டாலின் அழிக்க பார்க்கிற உன்னை அழிச்சிருக்க முடியாதா? டிடிவி பின்னாடி 18 எம்எல்ஏ, ஓபிஎஸ் பின்னாடி போயிட்டாங்க. மைனாரிட்டி எடப்பாடி கிட்ட. திமுக 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி. பல எம்எல்ஏக்கள் தூது விட்டாங்க, நாங்க வந்துடும், எங்களுக்கு அமைச்சர் பதவி விட்டு கொடுங்க. கூவத்தூர்ல இருந்தே ஸ்டாலினுக்கு தூது வந்தது. அப்பா கூட அண்மையில சபாநாயகர் பேசியிருந்தாரு. எங்களுக்கெல்லாம் தெரியும் யார் தூது விட்டா யார் மந்திரி பதவி கேட்டாரு. இன்னும் இருக்காங்க, காட்டி கொடுக்க கொடுக்க அரசியல். எடப்பாடியை ஓய்க்கன் நினைச்சிருந்தா ஸ்டாலின் கூவத்தூர்லயே திமுக அமைச்சரவை ஏற்படுத்திருக்க முடியும். ஆனா கலைஞரோ ஸ்டாலினோ எங்களை போன்றவர் என்ன நினைக்கிறான்? அதிமுக திமுக இரு துருவங்களா இருக்கணும். தமிழ்நாட்டில் மூணாவது பாஜக வந்திருக்க கூடாது. ஏன் வரக்கூடாது? காவி சித்தாந்தம், இந்த மண்ணிற்கு ஒவ்வாத சித்தாந்தம், ஜாதியின் பேரால் கடவுளின் பேரால் மத கலவரத்தையும் ஜாதி கலவரத்தையும் உருவாக்கி மனுரிமை சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறியக்கூடிய ஒரு கேடுகட்ட பாஜக ஒழிக்கப்பட வேண்டும். இதான் எங்களுடைய நோக்கம். உனக்கு பாஜக என்னன்னு தெரியாது. ஒன்னே ஒண்ணு பெட்டி கொள்ளை பணம் எழுறது. இதை தவிர எடப்பாடி என்ன தெரியும் சொல்லுப்பா. எடப்பாடி ஆதரிக்கிற உதயகுமார் போன்றவன் எடப்பாடி சொல்லர் இளவன் பேசினா கம்பராமாயணத்தை, கம்பராமாயணம்னாலே சேக்கலன்னு சொன்னால் நீ இலக்கியத்துல பெரிய ஆளா, எழுத்தாற்றலா, பேச்சாற்றலா, தியாகமா, இல்ல அதிமுக கட்சியை வார்த்தெடுத்தியா?
இல்லை, எம்ஜிஆரினுடைய மறு உருவம்னு சொல்றாங்க.
எப்படி உருவம்? எம்ஜிஆர் கொடைவள்ளல். நீ யாருக்கு எதுவும் கொடுத்துருக்கியா? கொடுத்த, யார் யாருக்கோ கொடுத்த, கூவத்தூர்ல கொடுத்த, கொடுத்து முதலமைச்சரான. அதை தவிர நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிருக்க நீ? யார் எடப்பாடின்றதுக்கு ஒரு நாட்டின் தலைவனா இருக்க அடையாளம் என்ன? தியாகசீலனா?
திமுக நினைச்சா இந்த திமுக மேல எங்களுக்கெல்லாம் வருத்தம். திமுக நினைச்சிருந்தா எடப்பாடியை நசுக்கிருக்கலாம். இன்னும் கொடநாடு கொலை வழக்குல இன்னும் திமுக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அம்மாவுடைய மரணத்துல போட்டு ஆறு விசாரணை கமிஷன்ல எஃப்ஐஆர் போட்டு உள்ளதில் இருக்கலாம். திமுக பழி வாங்குற என்ன இல்லையே. தளபதி ஸ்டாலின் ஊரு ஊரா பேசினாரு. முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் கொள்ளையடித்திருக்கிற அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்வோம், கருவூலத்தில் சேர்ப்போம்னாரு. முன்னாள் அமைச்சர் வீட்டுல யாரும் ஒன்றும் செய்யல. இந்த செல்லூர் ராஜு வீட்டுல 200 ரூபாய் குடி தூக்கிட்டு போயிட்டான். கருவூலத்துக்காக போயிருக்கு, அதை விட்டுட்டாங்க. மொட்டை உதயகுமார் வீட்டில அம்மா சமாதி கட்டி அதுக்கு கீழே கோடி கோடி பதுக்கி வச்சிருக்கான்ற அதை ரைடு பண்ண மாட்டேங்குது. உதயகுமார வெளியே வர விட்டுருக்கலாமா, டைட் பண்ணலாம்ல. பழி வாங்குற என்ன தளபதி ஸ்டாலினுக்கு இல்லை. அவர் அண்ணாவின் தம்பி, கலைஞரை தலைவராக அப்பனா மட்டும் இல்ல தலைவராக ஏற்றுக்கொண்டவர். மன்னிப்போம் மறப்போம் என்கின்ற கொள்கையை ஏற்றுக்கிறாரு. அதனால கொள்ளக்காரிகளை விட்டுட்டாரு. கொடநாட்டுல கொலை, கொள்ளை வழக்கு, ஊழல் வழக்கு என்ன ஆச்சு? நாங்க அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம், எம்ஜிஆரின் தொண்டர்கள், திராவிட இயக்க தொண்டர்கள் ஸ்டாலினை நோக்கி கேட்கிற கேள்வி, அடுத்த 5 வருஷம் தேர்தல் வரப்போகுது, இன்னும் கொடநாடு கொலை வழக்குல எடப்பாடி உள்ளதில் இருக்கலாம்ல. அழிக்க நினைக்கிற எண்ணம் இருந்தால் என்னைக்கு சிறை கம்பிக்குள் தள்ளி இருக்கலாம் எடப்பாடி ஸ்டாலின். ஆட்சியை அம்மா இறந்தோடனே பிடிச்சிருக்கலாம் ஸ்டாலின். எம்ஜிஆர் இறக்கும் போது கலைஞர் ஆட்சியை பிடிச்சிருக்க முடியும் ஜானையை வச்சு. அதிமுக என்ற இயக்கமும் இருக்கின்ற காரணத்தினாலதான் இன்னைக்கு வரைக்கும் தளபதி மெதுவா நகல்றாரு. ஆறு விசாரணை அறிக்கையில எல்லாத்தையும் உள்ள வைக்கலாம். இந்த அம்மாவுடைய மரணத்தில் இன்னும் மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்படவில்லை, அவிழ்க்கப்படும் என்று சட்டசபையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார். இன்னும் காலம் இருக்கு. ஒன்றிய அரசுக்கு தமிழகத்தை அடமான வைக்கிறார்கள். அதிமுக என்ற மிகப்பெரிய எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியை கொண்டு போய் அமித்ஷா காலடியில் வச்சிருக்காரு எடப்பாடி. அதனால திமுக அளிக்கிற என்ன இல்லை. நாங்க கேட்கிற கேள்வி எல்லாம் கோடான கோடி அதிமுக தொண்டர்கள் முதலமைச்சரை பார்க்கிற கேள்வி எல்லாம், கொடநாடு கொலை வழக்கில் அம்மா இருந்த இடமே கோயில் என்று கும்பிட்டு ஏமாத்திய இந்த டயர் நிக்கிகளை தண்டனை வழங்குங்கள், உண்மை குற்றவாளிகளை நாட்டுக்கு அடையாளம் காட்டுங்கள் முதல்வரே. அதே மாதிரி அம்மாவுடைய அந்த 75 நாள் அவங்க என்ன பாடுபட்டாங்கன்னே வெளியே தெரியல.
அந்த கொடுமையான நிகழ்வுகளை ஆளும் விசாரணை கமிஷன் கொடுத்துருக்கு, அதை வெளியே கொண்டு வாங்க. அந்த அம்மாவுடைய மரணத்தினுடைய மர்ம முடிச்சுக்களை கொண்டு வந்து குற்றவாளியை தண்டிங்கள். அதிமுக உட்பட திராவிட இயக்கத்துடைய ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்துடைய தளபதியாக ஸ்டாலின் போல வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு சமூக நீதியை நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, கலைஞர் இல்லை, எம்ஜிஆர் இல்லை, அம்மா இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழகத்துடைய ஆளுமையாக இந்தியாவில் இன்றைக்கு பாஜகவை கண்ணுல விரல் விட்டு ஆட்டிட்டு இருக்கீங்க. நீங்க தான் சித்தாந்த ரீதியா இருக்கீங்க. உங்களை விட்டால் இன்றைக்கு தமிழகத்தில், இன்னும் சொன்னா இந்தியாவில் மாநில உரிமைகளை நிலைநாட்டுகின்ற தலைவர் யாரும் இல்லை. அதனால அதிமுக தொண்டருடைய விருப்பம், இந்த கொடநாடு கொலை வழக்கு குற்றவாளி எடப்பாடியை நீங்க கைது செய்யணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதனால எடப்பாடி பேசுற பேச்செல்லாம் பாஜக என்கின்ற பாசிச, பாஜக என்கின்ற நச்சு பாம்பு, பாஜக RSS என்கின்ற அந்த கொடிய விஷப்பாம்பு கக்குகின்ற விஷத்தை எடப்பாடி வாயிலிருந்து கக்குகிறார். நாட்டு மக்களை எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.